செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னோடு பேச வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்காக என் பிள்ளை நீ ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட செய்தி உன்னை வந்து சேரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும். அதற்கு என் பிள்ளை நீ இந்த தாயானவள் என் வாக்கினை நீ மனதார முழு நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வருகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உன்னுடைய வேதனைகள் எத்தனை பெரியது என்பது இந்த தாயானவள் நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, யாரும் உன்னுடைய கஷ்டத்தை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து வரும்போது உனக்கென்று யாருமே இல்லை, உனக்காக அத்தனை ஆறுதலையும் தருவதற்கு எந்த உறவும் இல்லை என்று வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எதையே செய்ய முடியாமல் என் பிள்ளை நீ தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலும் போதும் நமக்கான விடியலாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மன பக்குவம் உனக்குள் வந்துவிட்டால் அதை தெளிவாக உன்னால் உணர முடியாமல் போய்க் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் காரணம் சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் உன் மனதை போட்டு காயப்படுத்தியதுதான். நல்லபடியாக தொடங்கி நல்லபடியாகவே சென்று கொண்டிருந்தாலும் என் பிள்ளை நீ ஏதாவது ஒரு விஷயத்தில் மனது வேதனைப்பட்டு விடுகின்றாய். வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உன்னால் உணராத முடியாத சூழ்நிலை என் நேரத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டும். இதிலிருந்தெல்லாம் உனக்கு மிக பெரிய நன்மை பிறக்க வேண்டும். இத்தனை காலமும் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து என் பிள்ளை நீ முழுமையான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த சூழ்நிலைகள் உன்னை வந்து முறியடிக்க சூழ்ந்து நிற்கின்றதோ அந்த சூழ்நிலைகளை நீ முறியடிக்க வேண்டும். அதற்கு இன்று இந்த தாயானவள் தருகின்ற வாக்கினை நீ தெளிவாக கேட்டு அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னதான் இவர்களால் செய்துவிட முடியும் என்று நீ நினைக்கின்றாய். தெய்வம் என்ற ஒன்று இருப்பது உண்மை என்றால் ஒரு எல்லை மீறி இவர்களால் எந்த நிலைக்கும் செல்ல முடியாது.
என்பதுதான் உண்மை. உன்னை வலியுறுத்தலாம், பயமுறுத்தலாம், மனதளவில் உன்னை காயப்படுத்தலாம். மற்றபடி உன்னை ஒரு காலமும் இவர்களால் தொட்டுவிட முடியாது. ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் மனதை போட்டு வேதனைப்படுத்தும் போதெல்லாம், உன்னை குழப்பப்படுத்தும் போதெல்லாம் என் பிள்ளை நீ என்னை நினைப்பாய், அம்மா இந்த குழப்பத்திலிருந்து எனக்கு தீர்வினை கொண்டு விடு என்று. ஆனால் நீ கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? குழப்பமே இல்லாத நிலையை கொடு என்றுதான் கேட்க வேண்டும். ஏனென்றால் எந்த விஷயம் நடந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகள் கொடுக்கின்றது என்பது நீ ஏற்கனவே அறிந்த விஷயமாகும். எல்லோருக்கும் இதுதானே வேலையாக இருக்கின்றது. இன்னொருவரை காயப்படுத்தவும் அவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதும் தானே இவர்களுக்கு முழு நேர வேலையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை நீ வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு நீ உன்னை குழப்பக்கூடாது. தெளிவான மன நினைவோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும். அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, கஷ்டத்தை கண்டு குழம்பி நீ தவிப்பாய் என்றுதான் அதை தருவதற்கு முன் வந்து நிற்கின்றேன். இதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் வருகின்ற சாதாரண விஷயமாக எண்ணிக்கொண்டு இதை நீ கடந்து வருவாயானால் நிச்சயமாக உனக்கு சோதனை கொடுத்தவர்களுக்கெல்லாம் பேரடியாக அவர்கள் தலையில் போய்விடும். உன்னுடைய மாற்றம் பயந்த காலங்கள் எல்லாம் முடிய வேண்டும். தேவையில்லாத சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும். மன கஷ்டங்கள், மன குழப்பங்கள் இல்லாத நிலை உருவாக வேண்டும். நீ நீயாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஒன்றும் முழுமையான தீர்வு தெய்வத்தின் மீது மட்டும்தான். பயம் எப்போதும் இருக்க வேண்டும். அதுவும் தவறு செய்தால் மட்டுமே. மற்றபடி தெய்வங்களை நீ உன் வாழ்க்கையில் தாயாகவும் தந்தையாகவும் நினைத்து நல்லபடியாக எப்போதும் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த சாதாரண மனிதனாக நீ பயப்படுகின்றாய் என்றால் உன்னிடம் நான் தவறு இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அதனை நீ புரிந்து கொள்ளவும் வேண்டும். உன் பக்கம் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். ஏனென்றால் அதற்கு ஒரே வழி நீ மனதைரியத்தோடு இருப்பதுதான். அந்த நேரத்தில் என் பிள்ளை உன்னிடத்தில் எதுவுமே இல்லை என்றாலும் கூட பணமில்லை, பொன்னில்லை, பொருளில்லை என்றாலும் கூட என் பிள்ளை நீ எப்போதும் நீ பஞ்சப்பாட்டு பாடாதே. ஏன் தெரியுமா? உனக்கு இதையெல்லாம் நிச்சயமாக எப்போதுமே உன் கைகளில் வைத்து சேர்வதற்கான கால நேரம் இருக்கின்றது. இதையெல்லாம் நீ நினைத்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் என் குழந்தை, நீ இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை எல்லாம் சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் அவையெல்லாம் உன் கைகளில் ஒரு நாள் வந்து சேரும். என்னிடத்தில் இல்லை என்று, என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பாயானால், பஞ்சத்தை பற்றியே சொல்லி கொண்டிருப்பாயானால் என் தங்கப்பிள்ளை வருவது கூட வராமல் ஓடி சென்றுவிடும். உன்னை ஓடி வருவதை உன்னிடத்தில் நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்போதுமே மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்கள் எண்ணி இருக்கின்றன. ஒரு நொடி சொல்லிப்பார், நிச்சயமாக எங்கிருந்தாலும் உன்னை தேடி அது வந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே தேடி வருகின்ற விஷயங்கள் வாழ்க்கையில் நிலையான விஷயங்களாக இருக்க வேண்டும். எதுவுமே உன்னை எப்பொழுதுமே இடையில் விட்டு செல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடாது. அதனால் கிடைக்கின்ற விஷயங்களையும் கிடைக்கின்ற வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள மனநிலையோடு என் பிள்ளை எப்போதும் தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இந்த வராகி நிச்சயமாக உனக்கானதையெல்லாம் கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு நிச்சயமாக கொண்டு வந்து விடுவேன். அம்மா மட்டும் உனக்காக முயற்சி செய்தால் போதுமா? நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ எந்த அளவிற்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்கு என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். அடுத்தவரிடம் என் பிள்ளை ஒப்படைத்து விட்டு செல்வதற்காக உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்படவில்லை என்பதை எப்போதும் நினைவில் இருக்கட்டும். இன்றைய பொழுதான இந்த நாளில் என் பிள்ளை உனக்கானது என்பதை புரிந்து அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நல்லது நடந்தாலும் உனக்கானதுதான், துன்பம் வந்தாலும் உனக்கானதுதான். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். அதற்கு தான் உனக்கான நல்ல பாடங்கள் எல்லாம் கிடைக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வெற்றியை எப்பொழுதும் நீ உறுதி செய்து கொண்டிருந்தால் போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்து விட்டது என்றால் வாழ்க்கை தானாகவே மாற்றத்தை உனக்கு முன் கண் முன்னே கொண்டு வந்து காண்பிக்கும்.
இன்னும் சில மணி நேரங்களில் நீ நினைத்த ஒரு விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி வரத்தான் போகின்றது. அதை உன் வராகி அம்மா உனக்கு நானும் சேர்த்து உன்னோடு மகிழ்ச்சியாக அதை அனுபவிக்கத்தான் போகிறேன். என் பிள்ளைக்கு இத்தனை கால வேதனைகளுக்கும் பின்னாலும் இருந்த விஷயங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும் அல்லவா? உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை நீ எப்படி ஆசைப்படுகின்றாயோ அப்படி மாற்றி கொடுக்கும் என்பதையும் நீ உண்மையாக நம்ப இருந்தாலே போதும். மற்றபடி எல்லாவற்றையும் இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்கின்றேன். என்ன கவலையும் இல்லாமல் நடப்பதை சந்தோஷமாக எதிர்கொள். வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த அம்மா உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.